Hi hello friends, welcome back to channel HOME24. So இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 1 வீக்ல வரப்போகுது. ஸோ பொங்கலுக்கு நிறைய பேர் துணிமணிகள், நகைகள் எல்லாம் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை ரெட்ஹில்ஸ் இருக்கிற Revathi stores ல இருந்து நிறைய இப்போ கோல்டுல ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம துணிகளுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காங்க பாருங்க. அண்ட் உங்க ஃபேமிலியோட கிட்ஸோட எல்லாம் வந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் ஸ்டோர்ல வந்து ஷாப்பிங் பண்றதுக்கு. நம்ம உள்ள போய் கோல்டு அண்ட் சில்வர் ஐட்டம்ஸ் தான் பார்க்கலாம். நம்ம ரெட்ஹில்ஸ் Revathi stores ல இந்த பொங்கலுக்கு நீங்க தங்க நகைகள் வாங்குனீங்கன்னா சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி தராங்க. அது மட்டும் இல்லாம கோல்டு காயின்ஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு wastage எதுவுமே கிடையாது, 0% wastage. ஸோ நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வளையல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. அதாவது வளையல்லாம் இங்க வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 1.5 சவரன்ல இருந்து இருக்கு. நம்மளோட பேஜ்ல வந்து யூஸ்வலி Revathi stores வந்து நிறைய இந்த ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். பட் சில பேர் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா வளையல் காமிங்க அண்ட் கம்மல் கலெக்ஷன்ல காமிங்கன்னு கேக்குறீங்க. அந்த வளையல்லாம் நான் சொன்ன மாதிரி 1.5 சவரன்ல இருந்து அவைலபிளா இருக்கு ஜோடி வளையல். ஸோ இப்போ தங்கம் விற்கிற ரேட்ல நிறைய பேர் இந்த மாதிரி லைட் வெயிட் வளையல் தான் ப்ரிஃபர் பண்றீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான மாடல்ஸ்ல இருக்கு. நான் வெயிட்டோட காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து 11.8 கிராம்ஸ். அந்த இந்த வளையல்லாம் பாத்தீங்கன்னா 12.2 கிராம்ஸ். நிறைய பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு இந்த எனாமல் வச்ச மாதிரியான மாடல்லாம் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் உங்களுக்கு 1.5 சவரன் மட்டும்தான். அதாவது ஒரு 11ல இருந்து 13 கிராம்ஸ்குள்ள இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த ட்ரேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் பாருங்க. லைக் ஒரு கையில நீங்க ஒரு கடா மாதிரி போட்டுக்கலாம், ரொம்பவே அழகா பார்வையா இருக்கும். 4 சவரன் வெயிட் ரேஞ்சில் வருது. ஸோ இங்கெல்லாம் ஒரு கட்டிங் மாதிரி கொடுத்து ஸ்டோன் டீட்டெயிலிங்லாம் வந்திருக்கு பாருங்க. அண்ட் அதுவே இந்த பேட்டர்ன் பார்த்தோம்னா ஸோ இதோட வெயிட்டுமே அரௌண்ட் ஒரு 54 கிராம்ஸ் உங்களுக்கு மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வளையல் பாருங்க, செம்ம பார்வையா இருக்கு. ஸோ நான் எடுத்து காட்டுறேன். நல்லா உங்களுக்கு காசு வளையல் மாதிரியான டிசைன்ல வந்திருக்கு, செம்ம ப்ராடா இருக்கு. இந்த இதோட வெயிட் வந்து 45 கிராம்ஸ் கிட்ட. சைஸ்லாம் பாத்தீங்கன்னா 2, 6 இந்த மாதிரி இருக்கும். இல்ல கஸ்டமைசேஷன் கூட உங்களுக்கு வேணும்னா நம்ம Revathi stores தான் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வளையல் பாத்தீங்கன்னா லைக் கை நிறைய நீங்க வளையல் கை நிறைஞ்சு வளையல் இருக்கணும். ஆனா தனித்தனியா வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிங்கிள் பேங்க்ல நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து ஆக்சுவலி அரௌண்ட் ஒரு 78 கிராம்ஸ் கிட்ட வருது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டீடைலிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்க கை எவ்வளோ மெல்லிசா இருந்தாலும் இல்லை எவ்வளோ திக்கா இருந்தாலும் உங்க கை சைஸ்க்கு நீங்க சூப்பரா போட்டுக்கலாம். அண்ட் இதுலயே வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 39 கிராம்ஸ், அதாவது 5 சவரன் கிட்ட இதோட வெயிட் ரேஞ்ச் வருது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் தான். யூஸ்வலி இந்த மாதிரி ப்ராடான பேங்கிள்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க ஸ்க்ரூ டைப்பா பார்த்து வாங்கிக்கிட்டீங்கன்னா இன்கேஸ் நம்ம கை கொஞ்சம் குண்டாயிடுச்சுன்னா கூட நம்ம அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் 48 கிராம். இதெல்லாம் கல்கத்தா மாடல். அண்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா காசு மாடல். இதுலயே வந்து நல்லா ப்ராடா கடா டைப்ல வந்திருக்கு பாருங்க. அண்ட் இந்த வளையலோட வெயிட்லாம் 31 கிராம்ஸ், அதாவது 4 சவரன் கிட்ட வெயிட் ரேஞ்சில் வரும். அண்ட் அதுலயே வந்து இதெல்லாம் வேற டிசைன்ஸ் அண்ட் வேற சைசஸ். அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நல்லா ஒரு 1/4 இன்ச்ல இருந்து 1 இன்ச் 2 இன்ச் வரைக்கும் திக்னஸ் அவைலபிளா இருக்கு. இந்த ட்ரேல இருக்க இந்த கம்மல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொங்குற மாதிரி மாடலும் இருக்கு, ஸ்டட் மாதிரியும் இருக்கு. இதோட வெயிட்லாம் பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு 2ல இருந்து 3 கிராம்குள்ளதான் இருக்கும். ஆக்சுவலா சொல்ல 2, 2.1 கிராம் இந்த மாதிரி வெயிட் ரேஞ்சில தான் கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர்க்கு நல்லா இருக்கும். அண்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டாவே இருக்கு. நல்ல ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப பார்வையா இருக்கும். இதோட வெயிட்லாம் 2.1 கிராம்ஸ். அண்ட் இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னாலும் சேம் நம்ம 2.1 கிராம் இந்த மாதிரி இருக்கு. இதுலயே கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், லைட் வெயிட்லேயே நினைச்சீங்கன்னா இந்த பேட்டர்ன்லாம் பாருங்க, நல்லா ஒரு லீஃப் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட்டுமே நம்மளுக்கு 2.1 கிராம்ஸ் கிட்ட தான் வருது. இது வந்து நல்லா ட்ரெடிஷ்னலான ஒரு மாங்கா மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. 2.3 கிராம்ஸ் வெயிட் ரேஞ்சில் வருது. ஸோ இந்த பேட்டர்ன் இந்த ட்ரேல இருக்க கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.9 கிராம்ஸ், 4 கிராம்ஸ், 3 கிராம்ஸ் இந்த மாதிரி வெயிட் ரேஞ்சில் வரும். இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.2 கிராம்ஸ் கிட்ட தான் வருது. நல்லா அழகான ஒரு டிசைன். அண்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் 3.2 கிராம்ஸ் வெயிட் ரேஞ்சில் வருது. அடுத்ததான் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நல்ல ஒரு தொங்குற மாதிரியான மாடல். கரெக்டாக 3.3 கிராம்ஸ் மட்டும் தான். அண்ட் இந்த கம்மலுமே பாருங்க எவ்வளோ நீளமா இருக்கு. இதோட வெயிட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னாலும் 3.3 கிராம்ஸ் கிட்ட தான் வருது. ஸோ இந்த ட்ரேல இருக்க இந்த மாடல் எல்லாமே வந்து 3ல இருந்து 4 கிராம்குள்ளதான் வெயிட் ரேஞ்ச் வரும். அதாவது ஒரு 1.5ல இருந்து 2 சவரன் வெயிட் ரேஞ்ச் வரும். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா மாடல் இருக்கு, லாப்பா மாடல் இருக்கு, Calcutta model, Chandbali model. So இதெல்லாம் வந்து சாந்த்பலி மாடல், ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. இதோட வெயிட்லாம் 12 கிராம்ஸ் தான். ஸோ 1.5 சவரனுக்கு இவ்வளோ பார்வையா இருக்கு பாருங்க. அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா சந்த்பலி மாடலே வந்து ரெண்டு அந்த மாடல் 3 மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட்லாம் 13 கிராம். அண்ட் இது வந்து ரொம்ப பார்வையான ஒரு பாம்பே லாப்பா மாடல் கம்மல். இந்த கம்மல் வந்து 15.9 கிராம். ஸோ கிட்டத்தட்ட 2 சவரனுக்கு இவ்வளோ அழகான ஒரு டிசைன் பாருங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9.7 கிராம்ஸ், நல்ல ஒரு ஃபேன்சியான மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து லாப்பா மாடல் தான். லாப்பா மாடலே வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 7.9 கிராம்ஸ். ஸோ 8 கிராமுக்கு இவ்வளோ பார்வையா நீங்க போட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். Revathi stores வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெள்ளி ஐட்டம்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இப்போ பொங்கல் சீசன் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்த சில கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுறேன். அண்ட் சில்வர் பொறுத்த வரைக்கும் 1 கிலோ வெள்ளி வாங்குனீங்கன்னா 800 ரூபாய் தள்ளுபடி தராங்க. இந்த ஆஃபருமே உங்களுக்கு Jan 10ல இருந்து 16 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் பாத்தீங்கன்னா 1 கிலோக்கு 800 ரூபாய் தள்ளுபடி தருவாங்க. அதுவே நீங்க வெள்ளியில இந்த ஜுவல்லரிஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுக்கிறீங்கன்னா MRPல வந்து 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம Revathi stores வந்து காமிக்காத சில ஐட்டம்ஸ் நான் காமிக்கிறேன். எல்லாமே வந்து ஒரு மினியேச்சர் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலி நல்ல ஒரு பெரிய சைஸ் பொங்கல் பானை. அண்ட் அதுக்கு வந்து கரண்டி, சும்மா ஒரு பொங்கல் செட்டப் மாதிரி இதுல இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கோமாதா உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்சிடைஸ்டு ஃபினிஷ்லயும் இருக்கு. அண்ட் இதுல வந்து நல்லா நகாஸ் ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. இதுல வந்து மகாலட்சுமி இருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிள்ளையார் மாதிரியான டிசைன் வந்திருக்கு. ஸோ பொங்கலுக்கு கண்டிப்பா நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க. ஸோ இதோட வெயிட்லாம் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா 269 கிராம்ஸ். அதுவே உங்களுக்கு இந்த மாடல் பாத்தீங்கன்னா 408 கிராம்ஸ் கிட்ட வருது. இதுல இன்னும் நிறைய சின்ன சைசஸ்லாம் கூட நம்ம ரெட்ஹில்ஸ் Revathi stores ல வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலி கோமாதா கண்ணுக்குட்டியோட இருக்க மாதிரியான ஒரு டிசைனு.
ஸோ நான் வந்து ஆக்சுவலி மெயினாக இன்னொன்று எதுக்காக நான் காமிக்கிறேன்னா, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு வெள்ளியிலே அழகான ஒரு குட்டி பொங்கல் பானை அண்ட் கரும்பு. ஸோ கரும்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளியில எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். பட் வெள்ளியில ஒரு கரும்பு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம். ஸோ இந்த வாழை மரத்தோட வெயிட்லாம் பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு 80 கிராம்ஸ் கிட்ட வருது. ஸோ ஒன்று ஒன்றும் இது 80 கிராம், இது 80 கிராம் அந்த மாதிரி வெயிட் ரேஞ்சில் வரும். இங்கெல்லாம் நல்லா அழகா உங்களுக்கு பெயிண்ட்லாம் பண்ணி எனாமல்ல இங்க சைட்ல வந்து வாழைத்தாறு அந்த வாழைப்பூ எல்லாமே இருக்க மாதிரி ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு மேக்கிங் சார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஒரு அரௌண்ட் ஒரு 6 ருபீஸ் கிட்ட வருது. ஸோ இந்த கரும்பு பார்த்தோம்னாலும் இது வந்து 10 கிராம் தான். ஸோ 10 10 20 கிராம்ஸ் கிட்ட வருது. ஸோ ஜோடியா பாக்குறப்ப இப்படிதான் இருக்கும். நீங்க வந்து தலைப்பொங்கல் கொண்டாடுற உங்க வீட்டுல இருக்க ஸ்பெஷலா யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி பொங்கல் பானை அண்ட் அதோட வந்து இந்த மாதிரி கரும்பெல்லாம். அண்ட் இதெல்லாம் தாண்டி அரிசியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளியில இருக்கு. ஸோ இது ஓவராலா இதோட வெயிட் பாத்தீங்கன்னா 50 கிராம். ஸோ 50 கிராம் வெள்ளி அரிசி இதுல அப்படியே செட்டா வச்சிருக்காங்க. இதுக்குமே மேக்கிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இது கொஞ்சம் கூட கிராமுக்கு ஒரு 30 ருபீஸ். ஏன்னா இதுல வந்து ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஸோ வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அண்ட் இந்த அரிசியை வந்து நம்ம இந்த மாதிரி சொலவும் வெள்ளிலே வச்சிருக்காங்க. இந்த சொலவு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட வெயிட் வந்து அரௌண்ட் ஒரு 96 கிராம்ஸ் கிட்ட வருது. அண்ட் உங்க வீட்டுல அதான் சொன்ன மாதிரி தலை பொங்கல் கொண்டாடுற உங்க வீட்டு மருமகளோ பொண்ணு அவங்களுக்குலாம் நீங்க இந்த மாதிரி ஸ்பெஷலா எதனா தரணும் சில்வர்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். Because இதெல்லாம் ஒரு மெமரபிளான ஒரு கிஃப்டா என்னைக்குமே இருக்கும். ஸோ மேரேஜ் அப்ளையன்சஸ்மே காம்போ மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. அண்ட் இந்த காம்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு 36,000 கிட்ட வருது. இந்த காம்போல வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அந்த செட்டா வருது. அண்ட் இந்த காம்போ வாங்குற ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜான்வரி 26 வரைக்கும் இருக்கு. அதாவது ஜான் 10ல இருந்து ஜான் 26 வரைக்கும் நம்ம ரெட்ஹில்ஸ் இருக்க Revathi stores விசிட் பண்ணி இந்த மாதிரி காம்போஸ் நீங்க வாங்கிக்கலாம். இதுல எல்லாமே உங்களுக்கு பிராண்டடான அப்ளையன்சஸ் தான் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு காம்போ மாதிரி இருக்கும். நீங்க தனித்தனியா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரேட் கொஞ்சம் அதிகமா வர்ற மாதிரி இருக்கும். பட் இந்த காம்போன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து கண்டிப்பா கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஃபர்னிச்சர் காம்போ. அண்ட் இந்த காம்போட பிரைஸ் பாத்தீங்கன்னா 35,000 கிட்ட வருது. இதுல ரொம்பவே அழகான ஒரு bed, dressing table, dining table, 3 seater sofa இதெல்லாம் செட்டா வரும். ஸோ இங்க இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு February 28 வரைக்கும் இந்த காம்போ ஆஃபர் அவைலபிளா இருக்கு நம்ம Revathi stores. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாரி செக்ஷன்ல இருக்கோம். சாரீஸ்மே இப்போ தீபாவளிக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இங்க இருக்க இந்த சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் டிசைனர் அவுட்ஃபிட் மாதிரி இருக்கு பாருங்க. அண்ட் இந்த சாரியோட பிரைஸ் 2261 ருபீஸ். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜோதிகா ட்ரெண்டிங் சாரின்னு இப்ப நிறைய போய்கிட்டு இருக்கு. அதுலயே ஒரு variety of saree 2800 rupees price range. And இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிமிச்சு சாரி, இதுவுமே இப்ப ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு. இதோட பிரைஸ் தான் 2800 ருபீஸ் கிட்ட வருது. அண்ட் இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2675 ருபீஸ். ஸோ வெளியவே இவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா இருக்கு. உள்ள போய் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸா இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இங்கே இருக்க சாரீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 50% ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ இதில் இருக்குது. லைக் ஆனால் இதில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு khadi tissue, linen, pure cotton, Sungudi cotton இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்க சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட் பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய வெயில் காலம் தான். ஸோ வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக காட்டன் சாரீ நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது. அண்ட் அப்படியே ஸ்டோரில் நான் மேலே காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பேட்டர்ன்ஸ் ஆஃப் சாரீஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே நம்ம Revathi stores இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க பொங்கலுக்காகவே. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொங்கல் அப்படின்னாலே நிறைய பேர் இந்த சாரீஸ் இதெல்லாம் தான் வாங்கணும் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. அண்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Revathi stores அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Bengal cotton 550 to 800 rupees price ரேஞ்சில் இருக்குது. அதாவது கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த விதமான சாரீ எந்த ஃபேப்ரிக் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்ல இருக்க சாரீஸ் எல்லாமே கேட்டகரைஸ் பண்ணி உங்களுக்கு அப்படியே தனித்தனி கவுண்டர் மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft silk sarees 1000 to 2000 price ரேஞ்சில் இருக்கிறது. நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். ஸோ 1200 இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வரும். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் இன்ஸ்டாலெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளான மாடல்ஸ் மாதிரி இருக்குது. அதுவே இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதாவது ஒரு வெட்டிங்க்கே நீங்கள் வேர் பண்ணலாம். 1700 ருபீஸ் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. அண்ட் இந்த சாரீலாம் பாருங்கள், மோஸ்ட் ட்ரெண்டிங் சாரீஸ் இது எல்லாமே. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான முந்தானை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. சாஃப்ட் சில்க் சாரீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது எல்லாமே. அண்ட் நான் எல்லா சாரீஸும் காமிச்சா வீடியோ வந்து செம்மலேருந்து தான் போகும். நான் வந்து பர்டிகுலராக சில மாடல்ஸ் தான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து இப்போ டிஷ்யூ பேஸில் இருக்க மாதிரியான ட்ரெண்டிங் சாரீஸ். ஸோ இதெல்லாம் 1600 ருபீஸ். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாம் பேஸ்டல் ஷேட்ஸ் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் டார்க் ஷேட்ஸும் இருக்குது. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலரில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் தான் 1800 ருபீ இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வருது. ஸோ ட்ரெடிஷ்னல் கலர்ஸ்லேருந்து உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ஸ், லைட் ஷேட்ஸ் எல்லாமே நம்ம Revathi stores அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த சாரீஸ் பொறுத்த வரைக்கும் 1+1 1399 ருபீஸ். நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துக்கலாம். அண்ட் அப்படி பார்த்தா ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் நம்மளுக்கு ஒரு 700 ருபி அந்த மாதிரி தான் வருது. இதுலேயும் வந்து உங்களுக்கு முந்தானை வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா லைக் பார்டர்லெஸ் சாரி மாதிரியான டிசைன் இருக்கும். சில இதுலலாம் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் மாதிரிலாம் கூட கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் வந்து அந்த சாரி செக்ஷனுக்கு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட் கவுண்டர் இந்த மாதிரி சில்க் சாரீஸ்க்குன்னு தனியாக இருக்கும். அண்ட் இது வந்து 2199 ருபீஸ்க்கு நீங்கள் 1+1 எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து நோ எக்ஸ்சேஞ்ச், because எங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கலர் பிடிக்கல, கலர் மாற்றணும்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ நீங்கள் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு உங்களுக்கு எந்த சாரீ வாங்கணும்னு இருக்கோ அந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டசர் சில்க்குமே 30% ஆஃபர் இருக்குது. ஸோ டசர் சில்க்லாம் வந்து ஒரு ப்ரீமியமான லுக் கொடுக்கும் எப்பவுமே நம்ம வேர் பண்ணுறப்ப. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஆக்சுவலி காப்பர் சரியில் இந்த மாதிரி வீவிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாம் வீவிங் தான், எதுவும் பிரிண்ட் கிடையாது. 4200 ருபீஸ். ஆனால் இல்லை 30% டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே தசர் சில்க் வெரைட்டியில் வர்றது. அண்ட் பட்டு சாரீ இதுவுமே 300 to 500 price ரேஞ்சில் வருது, 550. அண்ட் இந்த சாரீஸ்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கல்யாணத்துக்கு கொஞ்சம் பல்காக வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், 550 ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இந்த சாரீ பாருங்கள், இதுவும் 550 ருபீஸ். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே இந்த சாரீலாம். இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக நம்ம Revathi stores வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான பட்டு saree, daily wear saree, party wear saree எதுனாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ பட்டு சாரீகள்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஹை எண்ட் கூட இருக்குது. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கண்டிப்பாக கொஞ்சம் பட்ஜெட் ரேஞ்சில் சில பேர் கேட்டிருந்தீங்க சாரீஸாக காட்ட சொல்லி. ஸோ அதுக்காகவே நான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பியில் என்ன இருக்கோ அதுதான் 2300 இந்த மாதிரி ரேட்டில் வருதுல்ல, அந்த மாதிரி பேட்டர்ன். நிக்கி கல்ராணி சாரி இது ஆக்சுவலி. இதுவுமே ஆன்லைன் ட்ரெண்டிங் தான். அதுலேயே வந்து கலர்ஸோட நிறையா வச்சுருக்காங்க.
ஸோ பொங்கல்னாலே குட்டி பசங்கள்லாம் மோஸ்ட்லி பாவாடை சட்டை தான் போடுவாங்க. குட்டி பசங்கன்னு கிடையாது, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாவாடை சட்டை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி வாங்குவாங்க. அவங்க வீட்லேயுமே வந்து பொங்கலுக்கு பாவாடை சட்டை மாதிரி தான் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 to 2 இயர்ஸில் 400 to 1000 rupees price ரேஞ்சில் வச்சுருக்காங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ஸ்டிச்சுடு தான். நீங்கள் சைஸ் பார்த்து உங்கள் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் ஸ்லீவ்ஸோடயும் இருக்குது, ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் இருக்குது. இது எல்லாத்துக்குமே உள்ளேயுமே ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணால் ஸ்லீவ் எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த துப்பட்டா மாடலில் வர பாவாடை சட்டை. இதை வந்து நீங்கள் அந்த பெல்ட் மாதிரி கட்டிட்டு மேலே அந்த துப்பட்டா அப்படியே போட்டுக்கலாம். இல்லைனா பெல்ட் இல்லாமல் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய விதமான பேட்டர்ன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய மற்ற கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ். அண்ட் இது வந்து 0 to 2 மட்டும் இல்லை, இன்னும் பெரிய சைஸஸ்ல வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்குது. அண்ட் நீங்கள் பொங்கலுக்கு வாங்கும் போது கொஞ்சம் டெய்லி வேர்க்கு கொஞ்சம் சாஃப்டான ஃபேப்ரிக், காட்டன் இந்த மாதிரி ஃபேப்ரிக்லலாம் வந்து நீங்கள் டெய்லி வேர் ட்ரெஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவுமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமும் உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறையா விதமான பேட்டர்ன்ஸில் இப்போ பொங்கலுக்காகவே எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் நம்ம Revathi stores வந்திருக்கு.
ஆக்சுவலி இப்போ பொங்கல் அப்படின்றனால கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பாவாடை சட்டை தாவாணி வாங்கணும்னு ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ இந்த டால்ல இருக்க பாருங்க, இதெல்லாம் ஆக்சுவலி இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல இருக்குது. நல்ல ஒரு ப்ளீட்டட் மாடலில் உங்களுக்கு ஸ்கர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3425 ருபீஸ். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது, நிறைய விதமான சைஸஸும் இருக்குது. இந்த டால் போட்டிருக்க இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா 38 சைஸு. ஸோ நல்லா ட்ரெடிஷ்னலான பேட்டர்னுமே நம்ம Revathi stores இப்போ நிறைய பாவாடை சட்டை தாவாணியில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஹாஃப் சாரி மாதிரி மாடலில் தான் இருக்கும். பட் இது வந்து ஆக்சுவலி ஒரு மேக்ஸி ஸ்கர்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சுடு ஒரே செட்டாக தான் இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு அழகான ஹிப் பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த மாதிரி தாவாணி வரும். ஸோ இதை நீங்கள் சிங்கிள் சைடாக போட்டிங்கன்னா ஒரு மேக்ஸி மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் பாவாடை சட்டை தாவாணி மாதிரி இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு லுக் இருக்கும். இதெல்லாம் 3000 இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வருது.
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி ஸ்டிச்சுடு, சட்டை வந்து ஸ்டிச்டாக இருக்காது. இதுக்குமே வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு தாவாணி எல்லாம் செட்டாக வரும். இதெல்லாம் 2656 rupees. இது வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் நமக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. டிசைன்ஸுமே சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்க. அண்ட் இது வந்து ஷராரா மாடல். ஸோ ட்ரெடிஷ்னலாக வேண்டாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் இருக்கலாம். நல்லா ஃப்ளாரியான ஸ்கர்ட் வரும் இதுக்கு. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுல்லுமே ஸ்டோன்லாம் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தயம் கலர்ல இருக்க மாதிரியான ஒரு அழகான ஷராரா மாடல் ட்ரெஸ்ஸு. கீழே வந்து பாருங்க, உங்களுக்கு இங்கே நல்ல ஒரு டீட்டெயிலிங் மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்டோன்ஸ்ல. அண்ட் இங்கே வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ளாரியா இருக்கும், பலாசோ மாதிரி இருக்கும் லுக்ல. துப்பட்டா வருது. 3 பீஸ் செட் இது ஆக்சுவலி. அண்ட் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது நல்ல ஒரு சிகரெட் கட்ல இருக்க மாதிரியான பேண்ட்டு. அண்ட் டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்லிட்டு வரும். XL size 3142 rupees ப்ரைஸ்ல வருது. இதெல்லாம் ஃபுல் ஸ்டிச்சுடு. பொங்கலுக்கு வந்து எனக்கு வாங்கி தைக்கிற அளவுலாம் பொறுமை இல்லை, டைம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செட்டாக எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து லெஹெங்கா. லெஹெங்காவுமே வந்து இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு ஜர்தூசி த்ரெட்ல வந்து டிசைன் வந்திருக்கு. கான்ட்ராஸ்டா ஒரு கலர் காம்பினேஷன்ல சட்டை அண்ட் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டா திறந்தீங்கனாலே இதுதாங்க இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்க ஹாஃப் சாரி. அண்ட் இதுவுமே வந்து சட்டை வந்து அவங்க ஸ்டிச் பண்ணல, நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி தச்சுக்கலாம். ஸோ நீங்க ரெடிமேடா இருக்கிறத வாங்குறதை விட சம்டைம்ஸ் இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்ததா இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு லெஹெங்கா. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இங்க ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீ ப்ளீட்டட் மாதிரி இருக்கும். நீங்க ஜஸ்ட் லைக் that அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் நீங்க கையை வேணா அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை நீங்க ஸ்லீவ்லெஸ்ஸாவே ஜஸ்ட் லைக் that போட்டு ஈஸியாக ரெடி ஆயிடலாம். அதாவது லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் பண்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி செட் ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் பிரைடல் லெஹெங்கா இப்போ பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ணுவீங்க. ஸோ இந்த பிரைடல் லெஹெங்காலாம் 8900 ருபி இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. ஸோ நம்ம Revathi stores வந்து இது மாதிரி ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட் மட்டும் இல்லைங்க, நிறைய ட்ரெண்டியான அவுட்ஃபிட்மே நிறைய அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா ஸ்டோரை விசிட் பண்ணி இந்த பொங்கலுக்கு உங்களோட ஷாப்பிங் பண்ணுங்க.
லேடிஸ் தான் பட்டு சாரி வாங்குவீங்க. உங்கள் வீட்டு பெண் குழந்தைங்களுக்குலாம் பாவாடை சட்டை, பாவாடை சட்டை தாவாணி இந்த மாதிரி வாங்குவீங்களா? ஸோ அதே மாதிரி ஜென்ஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி வேட்டி சட்டையுமே உங்களுக்கு வேட்டி தனியாகவும் இருக்குது, சட்டை தனியாகவும் இருக்குது. இல்லை வேட்டி சட்டை செட்டாகவும் வச்சுருக்காங்க. நிறைய விதமான பிராண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆலயா, ஜெடெக்ஸ், உதயம், இந்த மாதிரி ராம்ராஜ் எல்லாமே மார்க்கெட்டில் டாப் ரெப்யூட்டட் பிராண்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வேட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாகவும் இருக்குன்னு நான் சொன்னல, இதெல்லாம் அந்த மாதிரி டிசைனில் வர்றது. ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே நம்ம Revathi stores அழகாக பட்டு சாரி வாங்கிட்டு பாவாடை சட்டையும் அதுக்கு மேட்ச் பண்ணுற கலரில் வாங்கிட்டு வேட்டியுமே கூட பார்த்தீங்கன்னா சட்டை மட்டும் இல்லைங்க, வேட்டியில் வர அந்த கரையுமே வந்து நிறையா கலர் ஆப்ஷன்ஸில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ, ஆரஞ்சு, ப்ளூ, க்ரீன் அதெல்லாம் மட்டும் இல்லாமல் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த ரோஸ் காப்பர், சில்வர் ஜரி வேட்டி சட்டைகள் இந்த மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க நம்ம Revathi stores. நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து rose copper and yellow colour, நார்மலாக கோல்டன் இருக்கும்ல அந்த மாதிரி ஷேட் எல்லாமும் இருக்குது. இதுவே வந்து உங்களுக்கு செட்டாக கூட வச்சுருக்காங்க.
பட் சில பேர் வந்து வேட்டி மட்டும் எனக்கு இந்த மாதிரி டிஷ்யூவில் வேணும், சட்டை வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் எடுத்துக்கலாம். அண்ட் இதெல்லாம் பாருங்கள், வேட்டி சட்டை செட்டாக இருக்குது. அந்த சட்டைக்கு மேட்சிங்காக அந்த வேட்டியோட கரை இருக்கும். அண்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ரோஸ் காப்பர், கோல்டன் சரி இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வர வேட்டி சட்டை. இப்போ தை பிறந்தாலே நிறைய பேர் வெட்டிங்க்கெலாம் பிளான் பண்ணியிருப்பீங்க, டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ கல்யாண மாப்பிள்ளைக்கு நீங்கள் இந்த மாதிரி செட் செட்டாக வாங்கிக்கலாம். கிஃப்டிங் பர்பஸ் கூட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிராண்ட்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. மார்க்கெட்டில் இருக்க டாப் ரெப்யூட்டட் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெட் ஹில்ஸ் Revathi ஸ்டோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக நம்ம Revathi ஸ்டோர்ஸை விசிட் பண்ணி உங்களோட பொங்கல் ஷாப்பிங், அதாவது கோல்டுலேருந்து டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.